வெள்ளை உடை அணிந்த மனிதனுக்கு உள்ளம் வெண்மையாக இருக்குமா? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வெள்ளை உடை அணிந்த மனிதனுக்கு உள்ளம் வெண்மையாக இருந்துருச்சுன்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வெள்ளை உடை அணிந்த மனிதனுக்கு உள்ளம் வெள்ளையா இருக்குதா இல்லையாங்கிறது பழகி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். வெள்ளை உடை அணிந்த மனிதர்கள் எல்லாமே உள்ளத்தை தூய்மையாக வச்சுட்டா இந்த உலகத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. பொதுவாக மனிதர்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, வெள்ளை ஆடை அணிந்துட்டா அதுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு. வெள்ளை ஆடை அணிந்தா அதற்கு ஒரு தனி மதிப்பு இருக்குதுன்னா அந்த மதிப்புக்குரியவங்க அணிந்தா மட்டும்தான் அதற்கு மதிப்பு இருக்கும். மதிப்புக்குரியவர்கள்னா பணத்தை கோடிக்கணக்கில் வச்சிட்ருக்கிறவங்க அந்த வெள்ளை ஆடை அணிஞ்சா மதிப்பு வருமா அப்படின்னா நிச்சயமாக வராது. உள்ளத்தை தூய்மையாக வச்சிட்ருக்கணும். உலகத்தினுடைய நன்மைக்காக வாழணும். இந்த வெள்ளை ஆடை அணிந்தவர்கள் எப்பொழுதுமே உலகத்தினுடைய நன்மைக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்திருந்தால் மட்டுமே அந்த வெண்மைக்கு மதிப்பு கூடும் என்பதுதான் உண்மை. அப்படி இல்லாமல் தனக்காக வாழ்வதும் செல்வத்தை ஈட்டி தனக்காக சேர்த்தி கொள்வதும் சுயநலமாக வாழ்வதும் இது அந்த வெண்மையை அந்த மனிதன் அசிங்கப்படுத்துவதாகத்தான் இருக்கும். வெண்ணிற ஆடை, வெண்மையான ஆடை அணிந்தால் அதற்கு ஒரு மதிப்பு இருக்க வேண்டும். அது உங்களுடைய செயல்தான், உங்களுடைய நல்ல ஒழுக்கம்தான். அதே நேரத்தில் மற்றவர்களுக்காக வாழ்வதுதான் இந்த வெள்ளை நிற உடைக்கு மதிப்புள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லாமல் வெள்ளை உடை அணிந்தால் மட்டும் நமக்கு கௌரவம் வந்துவிடும் என்று நினைப்பது அது தவறு. அப்படி கௌரவம் உங்களுக்கு ஒருத்தர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்றால், ஒரு சிலர் கொடுக்கிறார்கள் என்றால், நீங்கள் வெள்ளை ஆடை அணிந்து கொள்ளலாம். ஆனால் உங்களிடம் செல்வமும் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். சுயநலமாக வாழும் நீங்கள் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டால் வெறும் வெள்ளை ஆடையாக ஆடை இருந்தால் மட்டும் போதாது, உங்களிடம் பணமும் இருக்க வேண்டும். அப்பொழுது சுயநலவாதிகள் உங்களுக்கு நிச்சயமாக மதிப்பு கொடுப்பார்கள். ஏனென்றால் அந்த வெள்ளை ஆடைக்காக மதிப்பு கொடுக்க மாட்டார்கள், உங்களிடம் இருக்கும் பணத்திற்காக மதிப்பு கொடுப்பார்கள். அப்படி உங்களிடம் இருக்கும் மனிதர்கள் அந்த பணத்துக்காக மதிப்பு கொடுக்கும்போது உங்களிடம் அடிக்கடி சொல்வார்கள், வெள்ளை ஆடை உங்களுக்கு சரியானதாக இருக்கிறது, ரொம்ப அற்புதமாக இருக்கிறது, உங்களுக்கு நிகர் நீங்களேதான் என்று சொல்வார்கள். ஏனென்றால் நீங்கள் சுயநலவாதி என்றால் அப்படிப்பட்ட மனிதர்கள்தான் உங்களிடம் நட்பு வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் உங்களிடம் இருக்கும் பணத்தை அவர்கள் பறிப்பதற்காக உங்களை புகழ்வார்கள். அதை நீங்கள் முதலில் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழ முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, வெண்ணிற ஆடையை அணிந்து கொண்டால் உங்கள் உள்ளமும் வெண்ணிறமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் மாற்றிக்கொண்டால் உலகம் உங்களை போற்றும் என்பதுதான் உண்மை. நன்றி.